சிகே உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியை கையாண்டிருக்கோம். இது வந்து என்னென்னா, நம் எங்கள் சொ பிறந்த சொந்த ஊர் கடலூர். ஸோ இந்த ஊருக்கு, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதாவது செய்யணும்னு எப்போவுமே இருந்துகிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். ஸோ அப்படி தான் எங்கள் கல்வி ஸ்தாபனத்துலேருந்து எல்லாமே உருவான விதம். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களோட என்னோட கொள்ளுப்பாட்டி வந்து மனோரஞ்சிதம் அம்மாள். ஸோ அவங்களுக்கு வந்து விருந்தோம்பல்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா விதத்துலேயும் வரவங்கள வந்து நல்லா வயிறார சாப்பாட்டு ச செஞ்சு சாப்பிட வச்சு அனுப்பணுன்றது இன்னி வரைக்கும் அந்த பழக்கம் தான் எங்கள் வீட்டில் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நினைவாக நம்ம ஒன்றும் எதுவும் செய்யலையே, பாட்டி ஹேமாச்சினி கிருஷ்ணன் மேடம் நினைவாக வந்து நாங்கள் வந்து ஸ்கூல் க காலேஜ் எல்லாம் வச்சுருக்கோம். தாத்தா சின்னி கிருஷ்ணன் தாத்தாவோட நினைவாக எங்கள் கம்பெனி கெவின் கேர் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க நினைவாக நம்ம எதுவுமே செய்யலையே, இவங்க நிறையா பண்ணியிருக்காங்களே அப்படின்ற ஒரு ஒரு யோசனை வந்தப்போ தான் இந்த சிகே உணவகம், அவங்களுக்கு விருந்தோம்பல் ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்ம வந்து ஏன் வயிறார எல்லாருக்குமே நம்ம வீடு வரைக்கும் அனுபவிக்கிறது ஏன் நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் அதை செய்யக்கூடாது அப்படின்னு உருவான ஒரு விஷயந்தான் சிகே உணவகம். ஸோ தரமான சாப்பாடு குறைந்த விலையில் கொடுக்குற ஒரு இதுதான் இது. இந்த தொ மென்மேலும் இதில் வந்து நாங்கள் இன்னும் நிறையா நிறையா அவுட்லெட்ஸ் ஆரம்பிக்கணுன்ற ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்களோட இன்ஸ்டிடியூஷன் பசங்களை ஸ்டூடெண்ட்ஸில் வந்து இதில் இன்வால்வ் பண்ணுறோம். ரெண்டு மூணு ரீதியில் பார்த்திங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு போனாலோ இல்லை வந்து ஒரு அவங்களா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சா கூட இந்த அனுபவம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ அவங்களுக்கு இங்கே ப்ராசஸ் கற்றுப்பாங்க, ஒரு விஷயம் எப்படி செய்யணும், அதுக்கு குவாலிட்டி அஷூரன்ஸ் என்ன, என்னென்ன முறைகள் இருக்குது, எப்படியெல்லாம் அவங்க அதை தரமாக எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்றது வந்து எல்லாமே அந்த ஒரு இதை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ப்ராசஸில் கம்ப்ளீட்டாக இருப்பாங்க, ரைட் ஃப்ரம் சோர்சிங்லேருந்து எல்லாமே. ஸோ இது பண்ணுறதுனால வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பசங்களுக்கு வந்து வேல்யூஸ் நல்லாவே வந்து நம்ம இது மூலமாக கற்றுக் கொடுக்க முடியும். ஏன்னா எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் பார்த்தீங்கன்னா வேல்யூஸ்க்கு வந்து ரொம்ப அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா நாங்கள் இதுக்காகவே தனியாக வின் அட் லைஃப்லாம் கிளாஸஸ் வச்சுருக்கோம். அதனால எங்கள் பசங்க கிட்ட இருந்த மாற்றங்களை நாங்கள் நல்லாவே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிறப்போ இந்த ஒரு இனிஷியேட்டிவ் மூலமாக அவங்க வந்து சாப்பாடோட மதிப்பு என்ன, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது எவ்வளோ முக்கியம், சமமாக மற்றவங்கள மதிக்கிறது எவ்வளோ ரொம்ப முக்கியன்றது பலவிதமான விஷயங்களை வந்து நம்ம இதில் கற்றுக் கொடுக்க முடியும் அவங்களுக்கு அப்படின்றதுனால அதையுமே வந்து இதில் சார்ந்து எடுத்துகிட்டு வரோம். ஸோ இன்னொன்று வந்து இங்கே வந்து எல்லாமே ஃபார்ம் டு டேபிள் கான்செப்டுன்ற ஒரு முறை தான். எல்லாமே எங்களோட ஃபார்மில் வந்து உருவான பண்ணையில் வந்து விளைய வச்ச காய்கறிகள், அது இல்லாமல் இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற விவசாயிங்க கிட்ட வந்து அவங்க கிட்ட இன்னும் சில காய்கறிகள் இதெல்லாம் வாங்குகிறோம். அந்த மாதிரி தரமான பொருள் ரெகுலராக நீங்கள் போய் ஒரு க்ராசரி ஸ்டோரில் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு மளிகை கடையில் அப்படி நாங்கள் எதுவுமே வந்து சோர்ஸ் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது எங்களால் இன்னும் நல்ல ஒரு எங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு மனநிறைவு, நம்ம கரெக்டான ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா இது ரெகுலரான ஒரு ரெஸ்டாரண்ட்டோ ஒரு ஹோட்டல் பிஸ்னஸோ அப்படி கிடையாது. இது க முழுக்க முழுக்க நம்மளால் முடிஞ்சதை நம்ம திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் மட்டும்தான். ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த உணவகம். நிறையா நிறையா ட்ரையல்ஸ், நிறையா விஷயங்கள் வந்து இதில் எல்லாருமே C K institution and Kevin Care இர இரண்டு இதுவும் ஆர்கனைசேஷனும் சேர்ந்து தான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Thank you, உங்களோட சப்போர்ட் எப்பொழுதும் எங்களுக்கு.
இதுதான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கா இல்லை
இதான் இது வந்து இன்றைக்கி தான் வந்து ஓப்பன் டு பப்ளிக்குக்கு வந்து இன்றைக்கி தான் கொடுத்துருக்கோம். இவ்வளோ நாள் நாங்கள் பப்ளிக்குக்கு அல கொடுக்கல. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் ட்ரையல்ஸ் பார்த்து எங்களோட ஸ்ட்ரீம் லைன் பண்ணி ப்ராசஸ் எல்லாம் ரெடி பண்ணோன்னு ட்ரையல்ஸில் தான் இருந்து இன்றைக்கி தான் வந்து பப்ளிக்குக்கு ஓப்பன் பண்ணோம்.
காலை உணவு பசங்களுக்கு
காலையில் உணவு வந்து ப எல்லாருக்குமே உண்டுங்க. அஞ்சு ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும். ஒரு இட்லி அஞ்சு ரூபா, பத்து ரூபாய்க்கு மூணு இட்லி. அதே மாதிரி வந்து இப்போது ஒரு ஒரு நாளைக்கு வந்து இட்லியும் சட்னி சாம்பார் வந்து காலையில் நைட்டு எப்போவுமே காமனாக இருக்கும். பட் வந்து கூட வந்து இப்போ எல்லாருக்குமே இட்லி பிடிக்காது. இன்றைக்கி இட்லி கூட சேர்ந்து பொங்கல் இருக்கும். ஸோ ஒரு ஒரு கிழமைக்கு வந்து ஒரு ஒரு ரவா கிச்சடி இருக்கும், இல்லை சேமியா உப்புமா இருக்கும். அந்த மாதிரி வந்து காலையிலையும் மத் நைட்லேயும் அதே மாதிரி இருக்கும். இடியாப்பம் இல்லை வந்து சப்பாத்தி அந்த மாதிரி. இட்லி மட்டும் கான்ஸ்டண்ட்டாக சேமாக இருக்கும். ஸோ அது வந்து பதினஞ்சு ரூபாயில் இருக்கும். மத்தியான உணவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாயில் இருக்கும். ஸோ ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ரசம், சாம்பார், காரக்குழம்போ இல்லை மோர் குழம்போ ஏதாவது ஒன்று ஒரு வேரியேஷன் இருக்கும். சாதம், சாம்பார், ரசம், மோர் வந்து அன்லிமிட்டெட், சாதமும் அன்லிமிட்டெட். ஸோ அதுதான் ஒரு இனிஷியேட்டிவ்.
எல்லா டைப் ஆஃப் பீப்புளும் இங்கே நீங்கள் நல்ல கா
எல்லாருமே வரவங்க நல்லா வயிறார சாப்பிட்டு போகணும். இங்கே வந்து விருந்தோம்பல் தான். வந்தோமா உங்களை நாங்கள் நல்லா கவனித்து சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட்டு மனநிறைவாக போகணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான்.
ஹோட்டல் ஆரம்பிக்கிறது என்ன காரணம்?
மினிமம் ப்ராஃபிட்டாவது இருக்குமா, இல்லை நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி தான் இதை டெவலப் பண்ணுற மாதிரி இருக்குமா?
நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் இதை டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ப்ராஃபிட் கன்சர்னோட நம்ம பண்ணலை. இந்த கெவின் கேரில் நம்ம சிகேல இது வரைக்கும் எதுவுமே அந்த மாதிரி ஒரு ரீதியில் பண்ணல. கரெக்டான விஷயம் நம்ம போய் சேர்க்கணுன்றது, மக்களுக்கு வந்து கொடுக்கணுன்றது மட்டும்தான் என்றைக்குமே நம்ம இனிஷியேட்டிவாக இருந்திருக்கும்.
சரி, பள்ளி மாணவர்களுக்கு ஏதாவது
பள்ளி மாணவர்களுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு இது என்ன கொடுக்குறோன்னா, அவங்க யூனிஃபார்மில் வந்தால் அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு வந்து அவங்க வீட்டிலேருந்து ஆனால் டப்பா எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் பேக்கிங் மெட்டீரியல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டோம். அவங்களோட டப்பா எடுத்துகிட்டு வந்தால் ஸ்கூல் யூனிஃபார்மில் ஐடி கார்டு போட்டுட்டு வந்தால் மட்டும் அவங்களுக்கு மட்டும் பேக்கிங்கில் டப்பாவில் போட்டு கொடுப்போம். அதுவும் ஸ்கூல் டேஸ் இருக்கிற அப்போ தான். பள்ளி இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை செயல்படலைன்னா அன்றைக்கி வந்து அவங்களுக்கெல்லாம் கிடையாது சனி ஞாயிறு.
இலவச உணவா இல்லை?
பைசா தான். பை ஒன்லி திங் மற்றவங்களுக்கு நாங்கள் பேக்கிங் கொடுக்க மாட்டோம், டேக்அவே கொடுக்க மாட்டோம். குழந்தைங்களுக்கு மட்டும் ஸ்கூல் யூனிஃபார்மில் வந்தால் மட்டும் அது அலௌடு.
ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ஒரு பேக்கிங்.
ஆமாம், நான் வீட்டில் நாலஞ்சு பேருக்கு சேர்த்து எடுத்துகிட்டு வரேன், பெரிய கேரன்னா அது தரமாட்டோம்.
கண்டிப்பாக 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 மிஸ்யூஸ் ஆகக்கூடாதுல்ல. Correct.
ஓ அதான் ஒரு குழந்தைக்கு அவங்களுக்கு வந்து கொடுக்குறது. So
Congrats madam, all the best.
thank you thank you.